கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்மில் ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒவ்வொரு விதமான பாதையை நியமித்து வைத்திருக்கிறார். மற்றவர்களுக்கு சம்பவிப்பது போல நமக்கு சம்பவிப்பதில்லை. மற்றவர்களுக்கு இருக்கிற நன்மைகளைப் போல அதே நன்மைகள் நம்மளுடைய வாழ்க்கையிலே நமக்கு கிட்டிச் சேருவதில்லை. நம்மிலே தேவன் வைத்திருக்கிற தேவ தரிசனங்களும் தேவ திட்டங்களும் பெரிதாயிருக்கிறது. ஆகவே விசுவாச வாழ்க்கையிலே நம்மிலே விசுவாசத்தை துவங்கினவர் அதை முடிவு மட்டும் நம்மை விசுவாசத்திலே நிலைநிறுத்த போதுமானவராகவே இருக்கிறார். தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற நியமித்திருக்கிற பாதையிலே நாம் பொறுமையோடு ஓடுவோமேயானால் தேவன் நமக்கு வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்தரித்து கொள்ள அவர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவேதான் உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள் என்று சொல்கிறார். நமக்கு நேரிடுகிற பாடுகள், பிரச்சனைகள் பார்த்து நாம் சோர்ந்து போகாதபடி, மற்றவர்களை பார்த்து நாம் இடறி போகாதபடி நம்முடைய விசுவாசத்தை நாம் காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். எழுபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே ஆசாப் சொல்லும் பொழுது, நான் துன்மார்க்கனுடைய வாழ்வை பார்க்கிறேன், அவன் மேல் பொறாமை கொள்ளுகிறேன், ஏனென்றால் அவன் துன்மார்க்கன்தான், ஆனாலும் சுய ஜீ சுகஜீவிகளாயிருந்து ஆஸ்தியை பெருக பண்ணுகிறான். நானோ நாள்தோறும் வாதிக்கப்படுகிறேன், காலைதோறும் தண்டிக்கப்படுகிறேனே. நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றமில்லாமலே என் கைகளை கழுவுகிறேனே என்று புலம்புகிறார். புலம்பினவர் சொல்லுகிறார், ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலதுகையை பிடித்து தாங்குகிறீர், கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன் என்று அந்த சங்கீதத்தை முடிக்க முடிக்கிறார். நாம் எவ்விதமான பாடுகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் கர்த்தராகிய ஆண்டவர் மேலே நம்முடைய விசுவாசம் இருக்குமானால் தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை ஆசீர்வாதங்களை அவர் சுதந்திரிக்க செய்ய போதுமானவர். ஆகவே நமக்கு நியமித்திருக்கிற பாதையிலே நாம் பொறுமையோடு ஓட கடவோம். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படி பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது என்று எபிரேயர் பத்து முப்பத்தி ஆறிலே வாசிக்கிறோம். எந்த ஒரு காரியத்தை நாம் துவங்கும் பொழுது இருக்கிற விசுவாசம் முடிவு பரியந்தம் காக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பொறுமை நமக்கு பூரண கிரியையை செய்யக்கூடியதாக இருக்கிறது. வேதத்திலே யோபுவின் பொறுமையை குறித்து நாம் கேள்விப்பட்டு இருக்கிறோம். கர்த்தருடைய செயலையும் நாம் அறிந்திருக்கிறோம்.
யோபுவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்திலே ஆரம்பித்த அந்த வேதனைகள், பாடுகள், நிந்தைகள், இழப்புகள் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தோடு முடிவு பெறவில்லை. தேவன் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தையும் வைத்து இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் கொடுத்து அந்த அதிகாரத்தை நாம் வாசிக்கும்படியாகவே வைத்திருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட பொறுமை நமக்கு வேண்டியதாக இருக்கிறது. தாவீதுடைய வாழ்க்கையிலே தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகுதான் அவனுடைய வாழ்க்கையிலே சத்ருவின் சோதனைகள், சவுலின் அம்புகள், ஆனால் இப்படிப்பட்டவைகளையெல்லாம் விலக்கி தேவன் அவர் மேல் வைத்த அபிஷேகத்தை நிறைவேற்றுகிறதாகவே இருந்தார். யோசேப்புடைய வாழ்க்கையிலே தரிசனம் கண்ட பிறகுதான் படுகுழியின் அனுபவங்கள், சிறைச்சாலையின் அனுபவங்கள், ஆனாலும் அந்த தரிசனம் நிறைவேற்றப்பட்டது. ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அந்தபடியே அவன் பொறுமையாய் இருந்து தேவன் தந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே கால தாமதமாகும் பொழுது வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லையே என்று நாம் கவனிப்பதை விட நாம் தேவன் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நாம் பொறுமையாய் ஓடும் பொழுது தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து கொள்ள செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, தங்களுடைய வாழ்க்கையிலே விசுவாசத்தினாலே துவங்கின ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவரே தாமதமாகும் பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தை காத்து கொண்டவர்களாய் உம்மிலே நிலை நிற்க கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உபத்திரவத்திலே பொறுமையாய் இருக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். மற்றவர்களை பார்த்து சோர்ந்து போய் விடாதபடிக்கு தெய்வ வார்த்தைகளை பிடித்து கொண்டவர்களாய் வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்து கொள்ள செய்ய கர்த்தர் நீங்கள் உதவி செய்யுங்க. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.